என்னோட குழந்தைய வேணா நீங்க தூக்கிக்கோங்க. என்னால குழந்தைய வளர்க்க முடியல கஷ்டப்பட்டு. என்கிட்ட ஆம்பளை புள்ள ஒண்ணு, பொம்பளை புள்ள ஒண்ணு இருக்கு. என் கணவர் பயங்கர குடிகாரரு. அம்மா அப்பா பேச்ச கேட்டு என்ன அடிச்சு வீட்டை விட்டு விரட்டிட்டாரு. என்னால கஷ்டப்பட்டு தனி மரமா இருந்துகிட்டு பிள்ளைய வளர்க்க முடியல. உங்களுக்கு வேணா குழந்தை வேணா ஒரு குழந்தைய தூக்கிக்கங்கக்கா அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நான் குழந்தை இல்லைன்னு வீடியோ போட்டிருந்தேன், அதனால கூட அப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம் என்ன. சகோதரி, சட்டபூர்வமா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. அப்ப அதை அப்படிதான் குழந்தைய தத்தெடுக்கணும், குழந்தைய கொடுக்கணும். நீங்க சட்டப்பூர்வமா செயல்படுங்க. நான் தனிப்பட்ட ஆள் இல்ல. நான் 4 பேரை சார்ந்து வாழ்றேன். 4 பேர் என்ன சார்ந்து வாழல. நான் ஒரு விஷயத்துல முடிவு எடுக்கணும்னா கணவர், மாமியார், மாமனாரு, கொழுந்தனாரு, நாத்தனாரு, வீட்டுக்காரோட அத்தை, இப்படி எல்லாரும் சம்பந்தப்பட்டு பேசிதான் ஒரு முடிவு எடுக்க முடியும். என் வீட்டுல நான் சாப்பிடுறது மட்டும்தான் என்னோட உரிமையா இருக்கு. மீதி எல்லாம் மத்த அவங்களை கேட்டுதான் நான் பண்ண வேண்டியிருக்கு. ஒருவேளை நான் பெரிய பணக்காரியா இருந்தேன்னா நான் யாரு பேச்சையும் கேட்காம நீங்க சொன்ன உடனே சட்டப்பூர்வமா உங்க குழந்தைய நான் தத்து எடுத்திருப்பேன். எனக்கு நீர் கட்டி இருக்கு, திடீர்னு என்னால நடக்க முடியாம போயிடும். இப்போ வரைக்கும் நான் மாத்திரை சாப்பிட்டு தான் காலம் தள்ளிட்டு இருக்கேன். நிறைய உடல் உபாதைகள் இருக்கு, உங்களுக்கு தெரியாது, நம்பவும் மாட்டீங்க. அதனால நீங்க குழந்தைய தத்து கொடுக்கறதா இருந்தாலும் சட்ட ரீதியா கொடுங்க. குழந்தைய தத்தெடுக்கணும்னா நல்ல வருமானம் இருக்கணும், சொத்து பத்து இருக்கணும். அதெல்லாம் எதுவுமே என்கிட்ட இல்ல. எனக்கு வருத்தமா இருக்கு. ஆனா ஒருத்தனை நம்பி நீங்க கல்யாணம் பண்ணி 2 குழந்தை பெத்து நடுத்தருல நிக்கிறீங்க. நம்பாதீங்க.